Perundurai யில் AIADMK சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவில் முன்னாள் அமைச்சர் KC Karuppannan கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர், மோர் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை வழங்கினார். தமிழகம் முழுவதும் வெயிலின் தாக்கத்தால் பொதுமக்கள் தினம்தோறும் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். அதன் பொருட்டு AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் உத்தரவின் பேரில் நீர்மோர் பந்தல் அமைத்து அதிமுகவினர் பொதுமக்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் Perundurai கிழக்கு ஒன்றியம் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் பவானி சட்டமன்ற உறுப்பினருமான KC Karuppannan கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர், மோர், நுங்கு, தர்பூசணி, வெள்ளரிக்காய், நெல்லிக்காய் உள்ளிட்ட நீராதாரங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் Perundurai சட்டமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார், AIADMK கிழக்கு ஒன்றிய செயலாளர் அருள் ஜோதி செல்வராஜ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
சரி, எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் வர சொல்லுங்க. தம்பி, இந்த ஊத்துங்க, நல்லா வரையில ஊத்துங்க. சரி, எல்லாம் இருங்க, கம்மங்கூழ் இருக்கு, குடிக்காம போயிடாதீங்க. வாங்க, அப்படியே அந்த பக்கம் வாங்க. ஆமா ஆமா, இல்ல, இந்த பேப்பர், இந்த பேப்பர். அது வேண்டாம், அது வேண்டாம். மாப்பிள, அது வேண்டாம்.